பிரச்சனை என்று வந்துவிட்டால் அதிமுக தொண்டர்கள் புயலாக மாறிவிடுவார்கள் என்று அதிமுக பொதுச் செயலாளர் சசிகலா தெரிவித்துள்ளார். ஆதரவு எம்எல்ஏக்கள் தொடர்ந்து மிரட்டப்படுவதாகவும் குறிப்பிட்டார். அதிமுக பொதுச் செயலாளர் சசிகலா தனது ஆதரவு எம்எல்ஏக்களுடன் இன்று 31வது நாளாக மூன்றாவது நாளாக கூவத்தூர் நட்சத்திர விடுதியில் ஆலோசனை நடத்தினார். பின்னர் அதிமுக எம்எல்ஏக்கள் மத்தியில் பேசிய அவர் அதிமுக பல்வேறு காலகட்டங்களிலும் சோதனைகளை கடந்து வந்ததாக கூறினார். அதிமுக தொண்டர்கள் பிரச்சனை என்று வந்துவிட்டால் புயலாக மாறிவிடுவார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டார். தனது ஆதரவு எம்எல்ஏக்களின் வீடுகளுக்கே சென்று மர்ம நபர்கள் தொடர்ந்து எம்எல்ஏக்களின் உறவினர்களை மிரட்டி வருவதாகவும் எம்எல்ஏக்களின் தங்கள் முடிவெடுத்தே கூவத்தூர் வந்துள்ளதாகவும் சசிகலா தெரிவித்தார்.
ஒவ்வொரு வீட்லயும் போய் எம்எல்ஏக்கள் வீட்டுல அவங்க உறவினர்களை பார்த்துட்டு, இந்த பாருங்க ஒழுங்கு மரியாதையா வந்துருங்க. அதாவது அதுலயும் ஒரு பாரபட்சம் பாருங்க, ஆண்களாக இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் வீட்டுக்கு அவங்க உறவினர்கள் வீட்டுக்கு போனா கொஞ்சம் அண்ணன்ட்ட சொல்லி வந்துட சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அதே பெண்களா இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்னா உருட்டல் மிரட்டல், வந்து ஒழுங்கா இருங்க, ஒழுங்கா வந்துருங்க, அப்படி இல்லைன்னா உங்க பிள்ளைங்களை தூக்கிட்டு போயிடுவோம், உங்களுக்கு பொம்பளை பிள்ளை இருக்கா தூக்கிட்டு போயிடுவோம் அப்படிங்கிற மிரட்டல் தொடர்ந்து வருது.